Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக நினைத்து தாண்டி போகாதே தங்கமே. ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நீண்ட நேரமாக இந்த உண்மையை சொல்லத்தான் உன்னிடம் துடிக்கிறேன் தங்கமே. உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லியே ஆக வேண்டும். நீயும் அதை வந்து கேட்டே ஆக வேண்டும் தங்க பிள்ளையே. என் செல்வமே, வா தங்கமே. உன் சாயி உன்னை அழைக்கும் போது வந்து என்னவென்று கேட்டுக்கோ தங்கமே. என் செல்வமே, என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடு நம்பிக்கையோடு பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுத்துக்கோ. தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை நீ சமநிலைப்படுத்திக்கோ. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களை தடைகளை எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்ப. அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும் தங்கமே. நம்பு, நிச்சயமாக உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. சாயி யதார்த்தத்தை தான் சொல்கிறேன். நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லையே. யோசித்துப்பார். வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமா? துன்பம் என்று நீ வருந்துவது நிலையானது அல்ல தங்கமே. செல்வமே, எப்போதும் தேவையில்லாத விஷயங்களையே யோசித்து கொண்டு நிம்மதியை தொலைத்து விட்டாய். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரியணும்னு நான் நினைத்ததில்லை. ஆனால் நீயோ சாயப்பா என்னை சோதிக்கிறார், என்னை அவருக்கு பிடிக்கவில்லை என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். தன் பிள்ளைகளை உயர்த்துவதுதானே ஒரு தகப்பனின் கடமை. அதைத்தானே நானும் செய்து வருகிறேன். தங்கமே, உனக்கு மட்டுமா இங்கு கஷ்டம்? பிறந்த அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து விடுகிறார்கள். திரும்பவும் கேட்டுப்பார். தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். செல்வமே, இனி நீதான் முடிவு செய்யணும். கடவுளிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று. உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன் லட்சியத்தை பற்றி சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைப்பிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ் மனதில் அறிவுறுத்தி கொண்டும் இருப்பதை நீ உணர்கிறாயா? இந்த வித்தியாசத்தை உணர்கிறாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்லணும். இந்த சாயியை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையோடு திரும்பி செல்வதில்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு விஷயம் உனக்கு தாமதமாக நடப்பது என்றால் அது நன்மைக்குத்தான். நான் எப்போ எதை நிறைவேற்றி தரணுமோ அப்போது நிறைவேற்றி தருவேன். என் மீது சற்று நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உறுதியான நம்பிக்கையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் நான் காட்சி அளிப்பேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவது அல்ல, என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் உன் சாயப்பா வருவேன். யார் மூலமாவது காட்சியளிப்பேன், வந்து சந்திப்பேன் தங்கமே. எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் பிரசன்னமாகிறேன். என் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்தோடு நிறைவான முழு வாழ்க்கையை திருப்திகரமாக வாழப்போகிறாய். யாரெல்லாம் உன்னை எள்ளி நகையாடுகிறார்களோ அவர்கள் முன் மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெறுவாய். உன்னை கிண்டல் பண்ண பண்ண அவர்கள் வேதனைப்படுவார்கள். வேதனைப்பட நான் வைப்பேன், உணர்த்துவேன், உணர்த்தாமல் இருக்க மாட்டேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையில்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும். ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன் அப்பா உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால் அதை கேட்க ஓடி வந்து கேட்டுவிடு தங்கமே, உனக்கானதாக இருக்கும். மனம் போல் வாழ்க்கை அமையப் போகுது. உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது. உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதாக நிச்சயமாக நடக்கப் போகிறது. உனக்கென்று புதிய நேரம் பிறக்கும். உனக்கென்று புதிய நாள் என பிறக்கும் தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு உண்டு. பிறருக்கு உதவும் வாய்ப்பை கடவுள் உனக்கு கொடுத்தால் அதை கண்ணியத்தோடு செய். தைரியமாக இரு. உனக்கு நான் காவலாக இருப்பேன் தங்கமே. ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நடக்குமா நடக்காதா என்று நீயாக கேள்வி எழுப்பி யோசிக்க தேவையே இல்லை தங்கமே. யோசிக்க வேண்டாம். உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். உனக்கானதை தக்க நேரத்தில் தக்க தருணத்தில் கைமேல் கொடுப்பேன். செல்வமே, தினமும் நீ 11 முறை ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று சொல்லி வா. நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். உன் நிலைமையை சிறப்பாக மாற்றப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்வேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். என்றும் நம் பந்தம் தொடரும் தங்கமே. மனதில் பாரத்தை வைக்காதே, சுமக்காதே.
உன் அன்பின் ஆழத்தை நான் பார்த்து கொண்டேன் தங்கமே. எதற்கெடுத்தாலும் ஒரு சலிப்பு. என்ன வாழ்க்கை இது, என்ன உலகம் இது என்று ஒவ்வொன்றாக தோன்றுகிறதா? அப்படி என்றால் பிழை கூட உன்னிடம்தான் உள்ளது. உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணம் செய். ஏன்னா செயலின் வடிவம்தான் சிந்தனையிலிருந்து ஆரம்பிக்கிறது. காலம் தாழ்த்தக்கூடாது. வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் செழிப்போடு இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேக துளி அளவும் இல்லை. சந்தேகம் துளி அளவும் இல்லை. சோர்வை மட்டும் என்றும் வளர்க்க விடாதே. அதை வளர்த்தால் தவறு தங்கமே. நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளணும். வந்த வாய்ப்புகளை கையாளவும் தெரிந்து கொள்ளணும் தங்கமே. நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை சிந்தித்து கொண்டே இரு. வெற்றியை உருவகப்படுத்தி பாரேன். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கை ஒன்றுதான் நிகழ்வுகளை உருவாக்குது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ என்ன ஆகப் போகிறாய் என்பதை அதுதான் நிர்ணயிக்குது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துத்தான். இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்த காலமாக இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து விலகிச் செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடக்கூடாது. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் நிச்சயமாக பாடம் புகட்டுவேன். நீ ஒருபோதும் வருந்தக்கூடாது. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகிவிடுமா? எனக்கு தெரியும் என் பிள்ளை எப்படி என்று. ஒருபோதும் கண்கலங்கக்கூடாது. அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன், பார்த்து கொள்கிறேன். நீ கலங்காதிரு. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? நான் என்ன தவறு செய்தேன்? இந்த நிலை எப்போது மாறும் சாயி? என் வாழ்க்கை தரம் எப்போது உயரும் சாயி? மற்றவர்கள் முன்னிலையில் நான் இப்படியே இருக்கிறேனே சாயி, என் நிலை மாறாதா என்று என் பிள்ளை அழுவது கேட்கிறது, புலம்புவது கேட்கிறது. நிம்மதி சந்தோஷத்தோடு வாழ மாட்டேனா என்று மட்டும் என்னிடம் அழுதுகள் புலம்பாதே. நான் உனக்கானதை நிச்சயமாக செய்வேன். உன் அப்பா உன்னை கரையேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை இருக்கணும். உன் தன்னம்பிக்கை தான் இனி உன்னை உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைக்கும். அதற்கு நான் பொறுப்பு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.